ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வெறும் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுவும் செம ருசியாட்டு நம்ம அம்மா ஸ்டைலில் தாங்க இன்னைக்கு வெறும் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வெறும் குழம்பு வச்சக்கு வந்து நல்லா வளைஞ்ச தேங்காய் தாங்க எடுக்கணும். நல்லா வளைஞ்ச தேங்காயை வந்து அதை அடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பாதி முறி தேங்காயை இதுக்கு வந்து திருவி அடிக்கிறது வந்து போதுமானது தான். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காயை நீங்கள் சேர்த்து அரைக்கும் போது அதில் வெள்ளைக்கூடு வந்து ஒரு எள்ளு போல் போட்டால் போதும். அதுக்கப்புறம் அதில் சீரகமும் போடணுங்க. நாங்கள் வந்து அரைச்சும் போது சீரகம் போடுவோம். ஸோ நார்மலாக போட மாட்டோம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, மிளகு பொடியெல்லாம் போட்டு அரைச்சி அதை எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதுக்கு மெயினே புளி தான். புளியும் உள்ளியும் தாங்க இதுக்கு மெயின். ஃபஸ்ட்டு வந்து நம்ம புளியை வந்து கோர போடணும். அது வந்து புளி வந்து ஒவ்வொரு புளியும் நல்லா காஞ்சதை பொறுத்து கொஞ்சம் லேட்டாக தான் கோரும். அதனால புளியை ஃபஸ்ட்டு கோர போட்டுட்டு அதுக்கு பிறகு உள்ளியை வந்து அரிஞ்சோங்க. ஸோ உள்ளி வந்து நீங்கள் சின்ன உள்ளியும் எடுக்கலாம், பெரிய உள்ளியும் எடுக்கலாம். சின்ன உள்ளி வந்து நல்லா ருசியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் பெரிய உள்ளி தான் கடந்து, அதனால நாங்கள் வந்து பெரிய உள்ளி யூஸ் பண்ணோம். ஆனால் நீங்கள் வந்து சின்ன உள்ளி யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து கேஸை பற்ற வச்சு அடுப்பில் சட்டியை வச்சு கடுகு தாளிச்சு தாங்க போகிறோம். எள்ளு போல் தான் எண்ணெய் வீற்றுறோம். ஏன்னா நிறைய எல்லாம் முன்னாடி உள்ள ஆளுங்க அப்படி தானே, நம்ம அம்மா மாருங்க எல்லாம் நிறைய எண்ணெய் வீற்ற மாட்டாங்க, அதில் கொஞ்சம் கஞ்சத்தனம் பிடிப்பாங்க. அதனால எள்ளு போல் எண்ணெய் வீற்றிக்கிட்டு அதில் வந்து கடுகும் போட்டு கருதப்பழையம் போட்டு, கடுகு வந்து நல்லா பொட்டுன பிறகு தான் நீங்கள் வந்து கருதப்பழைய போடணும். கடுகு பொட்டாமல் இருந்தால் அது ஏதோ விஷம்னு சொல்லுவாங்க. எனக்கு அதை பற்றி கரெக்டாக தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கருதப்பழையை போட்டு அதை வந்து நல்லா கறியை விடக்கு முன்னாடி நீங்கள் வந்து அரப்பு, நம்ம அரைச்சி வச்சு அரப்பு போட்டுறணும். ஐயோ, நீங்கள் வந்து அரப்பு போடக்கூடாது. அரப்பு போடுறதுக்கு முன்னாடி உள்ளியை போடணும். உள்ளியை போட்டு அதை நல்லா பொன்னிறமாட்டு வதங்கின பிறகு தான் நீங்கள் அரப்பு ஊற்றணும். நான் அப்படியே மாற்றி சொல்லிட்டேன். அரப்பு ஊற்றுனதுக்கு அப்புறமாட்டு வந்து நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி வீற்றணும். நல்லா தண்ணி வீற்றினாச்சுன்னா எப்படி குளம் மாதிரி ஆயிரும். நல்லா தண்ணி குறைச்சாச்சுன்னா கூட்டு மாதிரி ஆயிரும். அதனால ஒரு மீடியம் தண்ணியில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த டைமில் வந்து மிளகு பொடி கம்மியாக தெரிஞ்சுன்னா அந்த டைம் அந்த கொதிச்ச வைக்க முன்னாடியே மிளகு பொடியும் போட்டு நல்லா கிண்டிருங்க. கிண்டிக்கிட்டு நல்லா ஏன் கலக்கணும்னா அந்த அரப்பு வந்து கண்ட கண்டமாக கிடக்கும். ஸோ அதனால் நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் மூடி வைங்க. மூடி வச்சு அது வந்து நல்லா கொதிச்சக்கும் முன்னாடியும் நல்லா கொதிச்சிடக்கூடாது, அதே மாதிரி வந்து கொதிச்சாமலும் இருக்கக்கூடாது. கரெக்டாக அந்த பதம் கூடி கொஞ்சம் மீடியம் சைஸில் வந்து அதில் வந்து உப்பு மிளகு எல்லாமே பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து அதை எடுத்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாமல் இல்லை, நல்லா தண்ணியாக இல்லை, வெறங்கறிக்கு வந்து கரெக்டான பருவத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து உப்பு பார்க்கணும். ஏன்னா எதுவுமே அப்படி தானே, உப்பு பார்த்தா தானே ருசியே வரும். நான் தாங்க உப்பு பார்த்தது. உப்பு பார்க்க தெரியாமலே உப்பு பார்க்கிய ஆள்னா அது நான் மட்டுமாக தான் இருப்பேன். அப்படியே சூடோட ஊற்றுனா நான் ஒரு சூடையே வாங்கிட்டேங்க. ஆனால் வெறங்கறி வேறு லெவலில் இருந்து எனக்கு எங்கள் அம்மா வைக்கிய வெறங்கறி நல்லா பிடிக்குங்க. உங்கள் அம்மா வைக்கிய குழம்புல வந்து உங்களுக்கு எந்த குழம்பு நல்லா பிடிக்கும் பிடிக்காதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.